vck எப்படி கண்டனத்தை பதிவு பண்ணும் நான் கேட்குறேன். அடித்ததே வந்து ஏன்னா அந்த தலைவர் வந்து கண்டுக்கிறது இல்லையே. இன்னைக்கு வந்து கட்சி வந்து பார்க்க போனால் vck தலைவர் அம்பேத்கர் போட்ட அந்த கோட் சூட்டை போட்டுக்கிட்டு thirumavalavan வந்து ஷூட்டிங் போயின்னுக்கிறார். அங்கங்கே வந்து என்னென்னா ஃபோட்டோ ஷூட் நடத்துறதுக்கே அவருக்கு நேரம் சரியாக இருக்குது. நல்லா நம்ம கண்ணுக்கு முன்னாடியே ஓடிக்கிட்டு போனாங்க. ஓடிட்டு போய் நேராக போய் வந்து ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டாங்க. ஏன்னா இங்கே காயம் அங்கே காயம்னு சொல்லிட்டு. இதுதான் இன்னைக்கு வந்து தமிழக அரசியல். அடுத்தவங்க கட்சிக்குள்ளே மூக்க நுழைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் செங்கோட்டையன் ஒன்றும் குழந்தை கிடையாது. அதாவது ஸ்பூன் ஃபீட் பண்ணுறதுக்கு அவருக்கு வந்து ஒரு நீண்ட அரசியல் அனுபவம் உள்ளவர். தனித்து எலெக்ஷனில் நிற்க முடியுமா சொல்லுங்க பார்ப்போம். thirumavalavan வந்து யாருடையனும் கூட்டணி இல்லாமல் நான் என்னுடைய பலத்தை நிரூபிப்பேன். ஏதாவது ஒரு மாவட்டத்தில் நிற்க சொல்லுங்க, நீங்கள் சொல்கிறது நான் கேட்குறேன். இன்னைக்கு வந்து ஸ்ரீலங்காவில் என்ன நடந்தது, இன்னைக்கு நேபாளத்தில் எப்படி நடக்குது, மாணவர்களுடைய உள்ள வந்து என்னென்னா வந்து பயங்கரவாதிகள் வந்து புகுந்து இன்னைக்கு எந்த மாதிரியான ஒரு நாச வேலைகள் வந்து அந்த நாட்டையே வந்து அழிக்கிற அளவுக்கு. நேபாளத்தில் என்ன ஆச்சு, ஊடகங்களை வந்து என்ன பண்ணாங்க, தடை விதிச்சாங்க கோர்ட்டின் உத்தரவுப்படி.
தமிழகத்தில் என்னதான் சட்ட ஒழுங்கு பிரச்சனை தொடர்பாக நம்ம விவாதிச்சிருந்தாலும் பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு அமைப்பை சார்ந்த தலைவர் மீது இன்னொரு கட்சியை சார்ந்த நிர்வாகிகள்லாம் தாக்கிய சம்பவங்கள்லாம் பார்க்க முடிகிறது. அதுவும் டிஜிபி அலுவலகத்துக்கு முன்பாகவே. இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இன்னமும் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியை சார்ந்தவர்கள் எதுவுமே அந்த ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கிற ஒரு விளக்கமும் அளிக்கலையே. எப்படி பார்க்குறீங்க சார்?
எந்த கட்சியிலேருந்து கண்டனத்தை எதிர்பார்க்குறீங்க?
vck தான் சார்.
vck எப்படி கண்டனத்தை பதிவு பண்ணும் நான் கேட்குறேன். அடித்ததே வந்து ஏன்னா அந்த தலைவர் வந்து கண்டுக்கிறது இல்லையே. இன்னைக்கு வந்து கட்சி வந்து பார்க்க போனால் vck தலைவர் thirumavalavan அவர்கிட்டயே இல்லை. ஏன்னா இன்னைக்கு அவர் தொண்டர்கள்லாம் வந்து கொதிஞ்சு போயிருக்கிறாங்க. எதனால் வந்து இவர் கட்சி தொடங்கினாரு, எதை நோக்கி வந்து இவர் போயின்னு இருக்கிறாரு, இவர் உண்மையாலுமே சிறுத்தையா? வெளியில வந்தால் வந்து வீராப்பா பேசுறாரு, ஆனால் வந்து அறிவாலயத்துக்குள்ளே போயிட்டு வெளியில வந்தவொடனே பூனையாயிடுறாரு. இது என்ன மேஜிக்குன்னு வந்து நிறைய தொண்டர்கள் மனசுக்குள்ளே வந்து ஒரு குழப்பம். அண்ணனும் அதே மாதிரி தான். ஏன் ஒன்றுனா வந்து இன்னைக்கு வந்து பார்ப்போம்னா ஒரு மாநாடு நடத்தினாரு. ஆனால் அந்த மாநாடுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் பேச்சே இல்லை. திருப்பி கேட்டால் முதலமைச்சர் வந்து நம்ம நிற்கக்கூடாது தமிழ்நாட்டில், அம்பேத்கர் வந்து ஒன்லி பிரதமருக்கு தான் வந்து சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஒரு தேசிய தலைவரை வந்து என்ன பண்ணுறாங்க, இவங்க ஜாதி தலைவராக ஆக்கிட்டாங்க. இன்றைக்கி வந்து பார்க்க போனால் அம்பேத்கர் போட்ட அந்த கோட் சூட்டை போட்டுக்கிட்டு thirumavalavan வந்து ஷூட்டிங் போயின்னுக்கிறார். அங்கங்கே வந்து என்னென்னா ஃபோட்டோ ஷூட் நடத்துறதுக்கே அவருக்கு நேரம் சரியாக இருக்குது. அப்புறம் எங்கேருந்து அவர் தொண்டர்கள் என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு thirumavalavan சொல்லிட்டார்ல, என் தொண்டர்களாக இருந்தால் 10 வழக்காவது அவன் மேலே இருந்தால் தான் அவன் வந்து தொண்டை, இல்லைன்னா அவன் லாய்க்கே இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஸோ இளைஞர்களை எந்த அளவு வந்து இவர் வந்து திசை திருப்புறாரு, எந்த அளவு வந்து இன்னைக்கு வந்து வன்முறையை நோக்கி வந்து கொண்டு போறாருன்னு வந்து மக்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதே நேரத்தில் வந்து இவர் வந்து பார்க்க போனால் வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஜாதி அரசியல் பண்ணின்னு இருக்கிறார். இன்னைக்கு அவங்க சமுதாயத்துக்கு அவர் எதுவுமே நல்லது பண்ணல. இன்னைக்கு வந்து பார்ப்போம்னா சிறுபான்மை சமுதாயத்துக்கு ஏதாவது ஒன்றா வந்து வரி கட்டிக்கிட்டு வந்துருவார். சார், ஒரு டிஜிபி ஆஃபீஸில் யாராவுனா இருக்கட்டும் சார், அதாவது வந்து என்ன ஒன்றா வந்து அவர் யாரோ ஏர்போர்ட் மூர்த்தி, அதாவது அருள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏ அங்கே வந்து புகார் கொடுக்கறதால அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு வந்தார். சார், அந்த இடத்துல நீங்களும் இல்லை நானும் இல்லை. ஆனால் அவங்க சைடில் என்ன சொன்னாங்கன்னா, டீ சாப்பிட்டுக்கிட்டு அவங்க தொண்டர்கள் இருந்தாங்களா, ஏர்போர்ட் மூர்த்திக்கு கரெக்டாக தெரியுதா இவங்க வந்து thirumavalavan கட்சியை சேர்ந்தவங்க, நம்மளே வாலண்டியராக போயிட்டு அவங்கள கலாய்க்கலாம்னு சொல்லிட்டு அவங்க கலாச்சிட்டாரு. அதனால வந்து அவங்க வந்து வாக்குவாதம் ஏற்பட்டு அவங்க அடிதடி ஒரு 4 பேர் வந்து அந்த இடத்துல வந்து தாக்குதல் நடத்தும் போது வந்து திருப்பி தாக்குறதுல வந்து தவறு கிடையாது சார். ஆனால் அங்கே போலீஸ் வந்து என்னன்னா வந்து வேடிக்கை பார்க்குது. ஏன்னா தமிழ்நாடு போலீஸ் எப்படின்னா வேடிக்கை பார்க்கறதுக்காக மட்டும்தான். ஏன்னா எங்கே வந்து முதலமைச்சர் வந்து அசைவு காட்டினா மட்டும்தான் வந்து அவங்க வந்து ஆக்ஷனில் இறங்குவாங்க. இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலையும் வந்து போக போனால் காவல்துறை வந்து கையை கட்டி வைக்கப்பட்டுள்ளது. அப்படி இருக்கும்போது வந்து ஒரு டிஜிபி ஆஃபீஸ்க்கு வெளியில் வந்து இந்த மாதிரி தாக்குதல் நடத்தும் போது முதல்ல தூக்கி போட்டது என்ன ஒன்றா வந்து ஏர்போர்ட் மூர்த்தியை. ஆனால் அன்னைக்கு உடனடியாக போய் அவங்களாம் ஹாஸ்பிட்டலில் போயிட்டாங்க. பாருங்க, நல்லா நம்ம கண்ணுக்கு முன்னாடியே ஓடிக்கிட்டு போனாங்க. ஓடிட்டு போய் நேராக போய் வந்து ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டாங்க. ஏன்னா இங்கே காயம் அங்கே காயம்னு சொல்லிட்டு. இதுதான் இன்னைக்கு வந்து தமிழக அரசியல். இதை வந்து நீதிமன்றமும் வந்து கண்டுக்கலன்னு சொல்லும் போது தான் வந்து மிகப்பெரிய ஒரு வேதனை. ஏன்னா வந்து அவர் மேலே வழக்கு தொடர்ந்தாங்க, உடனே தூக்கி ரிமாண்டில் வச்சிட்டாங்க. அப்போ இவங்களுடைய நிலைமை, கையில் ஒரு ஆயுதம், ஒரு வேளை வந்து அவங்க குத்தி சாவச்சிருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க? என்னை கேட்டால் வந்து 2 பேர் மேலேயும் வந்து நடவடிக்கை எடுத்துக்கணும். ஒரு தலைபட்சமாக ஒருத்தரை வந்து ரிமாண்ட் பண்ணிட்டு இன்னொரு இடத்துல வந்து கூப்பிட்டு விசாரிக்கணும்னு சொல்றது அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். உண்மையாலுமே வந்து நடுநிலையான இருந்த முதலமைச்சராக இருந்தால் இந்நேரம் வந்து என்ன பண்ணிடணும், இல்லை அந்த தலைவராக இருந்தாலும் வந்து இவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லியிருக்கணும். தேர்தல் வாக்குறுதியில் வந்து சட்டம் அனைவருக்கும் சொன்ன நம்ம முதலமைச்சர் எங்கே அப்படின்னா மக்களுடைய கேள்வி.
ஸோ இப்போ பாஜகவே வந்துட்டு அதாவது செங்கோட்டையன் அவர்களை இயக்குவது வந்துட்டு இங்கே பாஜக தான் அப்படின்னு சொல்லி thirumavalavan ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. அந்த ஒருங்கிணைந்து செயல்படணும் அப்படின்ற விவகாரத்தையும் டெல்லிக்கு சென்று வந்ததையும் மையப்படுத்தி இந்த ஒரு கேள்விக்கு இப்படி ஒரு பதில் கூறியிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
அதாவது thirumavalavan ஏற்கிறது யாருன்னு தான் நான் கேட்பேன். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து அடுத்தவங்க கட்சிக்குள்ளே மூக்க நுழைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் செங்கோட்டையன் ஒன்று குழந்தை கிடையாது, அதாவது ஸ்பூன் ஃபீட் பண்ணுறதுக்கு. அவருக்கு வந்து ஒரு நீண்ட அரசியல் அனுபவம் உள்ளவர். அவருக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு தெரியும். பாருங்க, தான் முது அவர் வந்து பார்க்கவே மாட்டார் thirumavalavan. அவர் கூட்டணி கட்சியை சேர்ந்த வாயை திறக்க சொல்லுங்க, திறக்கவே மாட்டார். சனாதனம் போயிடுவார், சமூக நீதி போயிடுவார். அதே நேரத்தில் வந்து பார்க்க போனால் வந்து பாசிசம் பாயாசம் இந்த மாதிரிலாம் வந்து பேசிக்கினே இருப்பார். ஒரு குட்டையை கலப்புறது, அதாவது குழப்பி விடுறதுக்கு தான் நம்ம thirumavalavan அண்ணன். நீங்கள் வேணா பாருங்கள், சம்பந்தமே இல்லாமல் பேசுவார். எந்த மேடையில் ஏறினாலும் சம்பந்தம் இல்லாத வந்து ஏதாவது ஒரு புராண கதையை வந்து விட்டுட்டு அது வந்து சலசலப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அவருக்கு கொடுத்துருக்கிற அஜெண்டாவே என்னன்னா, எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் இந்த ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசுறவங்களாம் டைவர்ட் பண்ணுறதுக்காக இவரை வந்து ஒரு என்ன ஒரு ஸ்போக் பர்சனாக ஓப்பனாக சொல்லப்போனால் vck கட்சியை சேர்ந்தவர் அல்ல, திமுக கட்சியை சேர்ந்தவர் தான் thirumavalavan. இதற்கு மேலே என்ன சொல்ல முடியும்?
இல்லை சார், அந்த மக்களுக்காக நான் பாடுபடுகிறேன், நான் தானே அப்படின்றத அவர் முன்னிறுத்தி காமிக்கிறார்ல சார். நானும் வந்துட்டு இருக்கேன் சமூகத்தில் அப்படின்னு காமிக்கிறார்ல சார்.
இருக்கிறீங்க, இல்லைன்னு சொல்ல வரல. என்ன பிரயோஜனம் தான் கேட்குறேன். இன்னைக்கு நான் அதை தான் கேட்குறேன். உங்கள் சமுதாய மக்களுக்காக நீங்கள் என்ன பண்ணீங்க? கல்யாணம் பண்ணலன்னு சொல்வீங்க என்ன கேட்டால். கல்யாணம் பண்ணால் மட்டும்தானா? இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து நான் வந்து எதிர்த்து கேள்வி கேட்பேன். கேட்க வேண்டிய எந்த இடத்துல நீங்கள் கேட்டுக்கிறீங்க? கேட்க வேண்டிய இடத்துல தான் கேட்டதே கிடையாது. நான் இப்போ கூட சொல்கிறேன், கூட்டணி தர்மம் வந்து வேறு, கூட்டணி வேறு, கொள்கை வேறு. கூட்டணிக்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணீங்கன்னா அடிமைப்பட்டு கட்டுறீங்களே, அதுதான் வந்து ஒரு வருந்தக்கூடிய ஒரு இது. அதெல்லாம் உங்கள் தொண்டர்களும் சொல்கிறாங்க. கூட்டணின்னா நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்க, தவறு இல்லை. சீட்டு கேட்குறீங்க, தவறு இல்லை. இத்தனை இடம்னு சொல்லி கேட்குறீங்க, தவறு இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அவங்க செய்கிற தவறை வந்து நீங்கள் வந்து மூடி மறைக்கிறதுக்கு வந்து நீங்கள் கொடை பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. இன்னைக்கு திருமாவளவனுக்குன்னு வந்து ஒரு மதிப்பு மரியாதை இருந்தது. இன்றைக்கி மக்கள் மத்தியில் வந்து பார்ப்போம்னா அது வந்து சரிவை சந்திருக்கு, சரிவை சந்திச்சிச்சு. ஏன்னா இன்னைக்கு வந்து திருமாவளவனால தனித்து எலெக்ஷனில் நிற்க முடியுமா? சொல்லுங்க பார்ப்போம். திருமாவளவனால வந்து யாருடையனும் கூட்டணி இல்லாமல் நான் என்னுடைய பலத்தை நிரூபிப்பேன், ஏதாவது ஒரு மாவட்டத்தில் நிற்க சொல்லுங்க, நீங்கள் சொல்கிறது நான் கேட்குறேன்.
வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எங்களோட கட்சி இன்னும் ஆயத்தமாக சரிதீர்த்தம் செய்து நான் வந்துட்டு பிரச்சாரத்தில் ஈடுபடுவேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அவர் வரக்கூடிய தேர்தல் அவருடைய டிமாண்ட் வைப்பார்ல சார் கூட்டணியில?
யாரு சொல்கிறீங்க சார்?
thirumavalavan அவர்கள் தானே சார்.
அவர் வந்து கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளினா கூட வெளியே போக மாட்டார் சார். மறுபடியும் சொல்கிறேன், மாறி மாறி வந்து நின்றுக்கிறாரு. இன்னைக்கு 2019லேருந்து திமுக வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது வந்து அவருக்கு நல்லா தெரியும். உண்மையாக சொல்ல போனால் வந்து அந்த பல்ஸை வந்து பார்த்துட்டார். அவர் ஒன்றும் இல்லை, இப்போ கூட வந்து அதிமுக பக்கம் போயிருப்பார். அதிமுக பிஜேபியோட கூட்டணி அமைச்சதால் வந்து அவர் வந்து நடுவில் வந்து என்ன பண்ணார், ஸ்டக் ஆகி நின்ட்டார். வேறு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதே thirumavalavan வந்து நம்மளுடைய முதலமைச்சருக்கு த்ரெட்டிங் பண்ணுறாரா இல்லையா? அவர் மேலே பேசுகிறார், ஆனால் உள்ளுக்குள்ளே எனக்கு இத்தனை சீட்டு வேணும், நாங்கள் இத்தனை இந்த தடவை வந்து 20 எதிர்பார்க்குறோம், 25 எதிர்பார்க்குறோம்லாம் சொல்கிறார். நான் இன்றைக்கும் சொல்கிறேன், திமுக கூட்டணியை சேர்ந்த யார் வந்து என்ன த்ரெட்டன் பண்ணாலும் திமுக அசராது. நான் இன்றைக்கும் சொல்கிறேன். இன்றைக்கி திமுகவுடைய மனநிலை பார்த்தாங்கன்னா வந்து யாருமே இல்லாமல் தனித்து நிற்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு இருக்குது. இன்றைக்கி திமுகவுடைய முதுமலை ஏறி சவாரி பண்ணுறதா காங்கிரஸ், thirumavalavan, இனி வைகோ, இனி எல்லா கட்சியும் சேர்ந்து பார்க்க போனால் வந்து திமுகவில் தான் அவங்களாம் பலன் அடைகிறாங்க தவிர அவங்களால திமுக வந்து பலன் அடையலை. இதுதான் உண்மை, நிதர்சனம் இதுதான். அதனால் இன்னைக்கு நான் சொல்கிறேன், உங்களுக்கு உண்மையாலுமே வந்து நீங்கள் வந்து மக்கள் மத்தியில் உங்கள் வலிமையை நிரூபிக்கணும். நிரூபிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, நாங்கள் தனித்து இத்தனை தொகுதியில் 234 தொகுதியில் நிற்கிறோம், நாங்கள் ஜெயிச்சு காட்டுறோம், நாங்கள் 10 சீட்டு ஜெயிச்சா எங்களுக்கு உண்டான மந்திரி பதவி கொடுங்கன்னு சொல்லி போதும், அது போதும். வேற ஒன்றும் நான் கேட்க வரும்ல. எங்கள் சமுதாய மக்களுக்கு நான் நல்லது பண்ணணும், அந்த துணிவும் துணிச்சலும் நான் அவங்க கட்சியை மட்டும் கேட்கல சார். ஜாதியை வைத்து அரசியல் பண்ணுற ஒவ்வொரு தலைவரையும் நான் பார்த்து கேட்குறேன், முடிஞ்சால் எல்லாம் தனித்து நில்லுங்க, ஆளுக்கு வந்து என்ன அந்த இடத்துல வந்து நிரூபிங்க, ஜெயிச்சிட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய பேரத்தை வந்து பேசுங்க, அதில் தவறு இல்லைல்ல. அப்போ வந்து நீங்கள் கேட்குற மந்திரி பதவி வந்து அந்த அந்த கட்சி தலைமை கொடுக்குமா கொடுக்காதான்? தாராளமாக கொடுக்கும். ஆனால் இங்கே இருக்கிற தைரியம் யாருக்கு இருக்குது?
சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்காக திமுக தரப்புலேருந்து udhayanidhistalin அவர் வந்து சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு ஆரம்பிச்சிருக்காரு சார். இதுல எந்த மாதிரியான பிரச்சார யுக்தியை கையில் எடுப்பார் நினைக்கிறீங்க?
அவருடைய ஆட்சியை தக்க வைத்துக்க கொள்வதற்காக தான் சார். ஏன்னா வந்து ஏன் ஒன்றா வந்து உதயநிதி ஏன் ஒன்றா இன்னைக்கு 4.5 வருஷம் அவங்க கடந்துட்டாங்க. அவங்க வந்து அவங்க மக்கள்கிட்ட வந்து என்னென்னலாம் வந்து கொடுத்த வாக்குறுதி 504 வாக்குறுதி கொடுத்தாங்க. 504 வாக்குறுதியில் இப்போ சமீபத்தில் வந்து தங்கம் தென்னரசு வந்து ஏதோ 367 365 தான் முடிச்சிருக்கிறேன்னு சொன்னார். நான் வரவேற்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி மேடையிலலாம் வந்து பார்க்க போனால் 99% வந்து வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம்னு சொன்னாங்க. இதுதான் எனக்கு ஏன் ஒன்றா வந்து அப்போ அந்த கட்சிக்குள்ளே வந்து என்ன கேட்டாங்கன்னா வந்து ஒரு நிலையான அந்த வேர்டு இல்லை, வார்த்தைகள் இல்லை. இன்றைக்கி வந்து இத்தனை நாள் வந்து 99% முடித்தவங்க எப்படி வந்து திடீர்னு நான் அதை தான் வந்து கேட்குறேன். அதே மாதிரி தான் வந்து மழை சேமிப்பு அந்த இதுக்காக வந்து மத்திய அரசு கொடுத்த வந்து வடிகால் பணிக்காக வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து தண்ணி நிற்காதுன்னு சொன்னாங்க, 99% நிற்காதுன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்க்க போனால் அதுக்கு ஒரு காரணத்தை சொன்னாங்க. நான் இப்போ கூட சொல்கிறேன் சார், தவறு எல்லார் இதுலேயும் நடக்கும். ஆனால் என்னென்னா உள்ளதை உள்ளபடி மக்கள்கிட்ட சொன்னாவே மக்கள் மனசில் வந்து அந்தந்த கட்சி தலைவர் இடம் பிடிச்சிருவாங்க. அதை மூடி மறைக்கும் போது தான் என்ன ஆகுது, மக்களுடைய மனநிலை. உதாரணத்துக்கு வந்து பார்க்க போனால் வந்து மக்கள் தெரிஞ்சுக்கணும், இன்னைக்கு வந்து பங்களாதேஷில் என்ன நடந்தது, இன்னைக்கு வந்து ஸ்ரீலங்காவில் என்ன நடந்தது, இன்னைக்கு நேபாளத்தில் எப்படி நடக்குது. மாணவர்களுடைய உள்ள வந்து என்னென்னா வந்து பயங்கரவாதிகள் வந்து புகுந்து இன்னைக்கு எந்த மாதிரியான ஒரு நாச வேலைகள் வந்து அந்த நாட்டையே வந்து அழிக்கிற அளவுக்கு. நேபாளத்தில் என்ன ஆச்சு, ஊடகங்களை வந்து என்ன பண்ணாங்க, தடை விதிச்சாங்க கோர்ட்டின் உத்தரவுப்படி. அதற்கு இன்னைக்கு வந்து பார்க்க போனால் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டருடைய முன்னாள் பிரைம் மினிஸ்டர் அம்மாவை எரிச்சிட்டாங்க, ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர் வச்சிருக்கிறாங்க, மந்திரிங்களாம் அச்சு ஓட விட்டுருக்குறாங்க. இன்னைக்கு அந்த நாடே வந்து இப்படி இருக்குதுன்னா தயவு செய்து மக்கள் வந்து சிந்திக்கணும். இந்த இடத்துல இந்தியா இன்னைக்கு பாதுகாப்பாக இருக்குதுன்னா அந்த இறைவனால் வந்து அனுப்பப்பட்டது தான் பிரதமர் மோடி. உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை நாடுமே போயிடுச்சு. நேபாளம், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், இன்னும் இருக்கிறது மிஞ்சி இருக்குது இந்த நாடு. ஒருவேளை இன்னைக்கு வந்து இந்த மோடி அவர்கள் வராமல் காங்கிரஸ் ஆட்சி மட்டும் தொடர்ந்து இருந்தால் இன்னைக்கு நம்ம நாடும் அந்த நாடு மாதிரி வந்து ஒரு பெரிய இழப்பு வந்து சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கும். இன்றைக்கி மாணவர்கள் மத்தியில் வந்து கஞ்சாவை கொடுத்துட்டு மூல செலவை செஞ்சு பயங்கரவாதத்துக்கு எதிராக தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கும் சில அரசியல்வாதிகளுடைய வார்த்தைகளை நம்பி தயவு செய்து மாணவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையை இழந்துடாதீங்க. வாழ்க்கை மட்டும் இல்லை, தயவு செய்து மக்கள் வந்து சிந்திங்க. ஏன்னா இந்த நாட்டுக்கே வந்து இன்னைக்கு வந்து பார்க்க போனால் உண்மையிலுமே நம்ம எல்லாருமே வந்து அந்த கடவுளுடைய அருள் கிடைத்ததால தான் இந்த மாதிரி ஒரு பிரதமர் நம்மளுக்கு கிடைத்திருக்கிறார். இன்னைக்கு மீண்டும் இன்னைக்கு உலக நாடு திரும்பி அனுப்புற வரைக்கும் இன்னைக்கு பைத்தியக்காரன் வந்து உண்மையிலுமே சொன்னால் அமெரிக்காவை சேர்ந்த ஒரு பைத்தியக்காரர் அதிபர் ட்ரம்ப் இன்னைக்கு எந்த மாதிரிலாம் விமர்சனம் பண்ணிட்டு இன்னைக்கு நம்ம பிரதமர் சந்திப்பதற்காக ஆவலுடன் எதிர்பார்க்கணும்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும் போதே வந்து நீங்களாம் தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. எப்படியெல்லாம் அச்சுறுத்தல் ஏற்படுத்தினாங்க, அதுக்கெல்லாமே வந்து வளைஞ்சி போகாத நம்ம பிரதமர் எந்த அளவு வந்து துணிஞ்சு வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. எப்படி நம்ம பிரதமர் வந்து துணிஞ்சு நடவடிக்கை எடுக்கிறாங்களோ அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற முதலமைச்சரும் அதை வந்து கடைப்பிடிக்கணும். இன்றைக்கி நம்மளுடைய மாநிலத்துக்கு வந்து எது நல்லதோ அதுக்கு வந்து துணிஞ்சு போகணும். போதையிலையாக இருக்கட்டும், கொலையாக இருக்கட்டும், கொள்ளையாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு பாலியல் துன்புறுத்தலாம், இதுக்கெல்லாம் வந்து தேவை இரும்பு கரம் கொண்டு சட்டத்தை வைத்து அடக்க வேண்டும் தவிர, ஆனால் இன்னைக்கு குற்றவாளிக்கே வந்து துணை போகிற அவல நிலை வந்து தமிழ்நாட்டில் இருக்கும்போது தான் வந்து வேதனையாக இருக்குது.
மீண்டும் நாங்கள் தான் ஆட்சிக்கு வரப்போறோம், எங்களோட கூட்டணி வந்துட்டு வலுவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி திமுக சொல்றாங்க. ஆனா அந்த பக்கம் தான் வந்துட்டு என்டிஏ கூட்டணிலாம் ஒரு சிக்கல் இருக்கு, ஒரு குழப்பம் நீடிச்சு வந்துட்டு இருக்கு அப்படின்ற யுக்தி அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் தான் அவங்க பாக்குறாங்கல்ல சார்.
சார், ஒரே வரியில் சொல்ல போனால் 2026 தை மாதம் இந்த 3 மாதம் வந்து மீடியாக்கெல்லாம் வந்து தீனி.
பத்திரிகைகள்லாம் அதை வச்சு சம்பாதிப்பாங்க, விவாத மேடை நடத்துவாங்க. 2026 பொங்கல் முடிந்ததுக்கு அப்புறம் தான் வந்து உறுதியான ஒரு கூட்டணி அமையும். அது எந்த கட்சியாக வேணா இருக்கட்டும். அது வரைக்கும் நிலைப்பாடு வந்து என்னன்னா, என்னை கேட்டால் வந்து எல்லா இடத்துலையும் வந்து குழப்பம்தான். நான் பெருமைக்கெல்லாம் சொல்ல வரல, ஏன்னா வந்து மக்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி நாங்கள் வந்து இதுக்கு முட்டு கொடுக்கறதுக்கெல்லாம் விரும்பலை. 2026 தை மாதத்துலேருந்து நான் சொல்கிறது வந்து 16லேருந்து வந்து 30ஆம் தேதிக்குள்ளே எல்லாத்துக்கும் விடை கிடைத்து விடும்.